Hi friends, welcome to S A V S family. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் கூட வழவழப்பு இல்லாமல் அதே நேரத்தில் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்க ஒரு வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்த முறை எப்போ வெண்டைக்காய் பொரியல் செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வழவழப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும் அதே மாதிரி பச்சைத்தன்மை மாறாமல் இருக்கிறதுக்கும் நிறைய டிப்ஸை சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயெல்லாம் அதில் போட்டுட்டு நல்லா கழுவிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த வெண்டைக்காயில் இருக்க தண்ணியெல்லாம் உதறிட்டு ஒரு டவல் அப்படி இல்லைன்னா வெள்ளை துணியில் இந்த வெண்டைக்காயெல்லாம் போட்டுட்டு மேலே இருக்க தண்ணியெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துடணும். தண்ணி இருந்ததுனா தான் அந்த வழவழப்பு தன்மை வரும். ஸோ அதனால் நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி செய்கிறப்போ தான் நல்லா வழவழப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்லேருந்தே உங்களுக்கு கிளியராக வீடியோ போட்டிருக்கேன் இன்றைக்கி. இப்போ சுத்தம் பண்ணி வெண்டைக்காயை கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப மெலிஸ் மெலிசாக கட் பண்ணாதீங்க. ஏன்னா மெலிசாக கட் பண்ணணுன்னா நம்ம கரண்டி வச்சு கிளறப்போ உடஞ்சி வந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், அந்தளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு ரெண்டு வரமிளகாய் ஒன்று ரெண்டுமா அப்படியே கிள்ளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா அதை அப்படியே ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் இடித்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்படியே இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாங்க. பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வேகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சாம்பாருக்கு போடுற சாம்பார் தூள் தாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கல் உப்பு சேர்க்காதீங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் வெண்டைக்காய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நார்மலாக வெண்டைக்காய் மேலே தூள் ஏதாவது தூவணுன்னா அங்கங்கே வெண்டைக்காய் மேலே மட்டும் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளிலேயே நம்ம போடுற தூள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெ வெண்டைக்காயை போடுங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லா இடத்துலையுமே படும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஆனில் வைக்காதீங்க.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெண்டைக்காயை நல்லா பெரட்டி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஏன்னா அடியில் இருக்கிறது மட்டும் வெந்திருக்கும். அதனால் திரும்ப கிளறி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெண்டைக்காயும் நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதில் ஃபைனல் டச்சப்புக்கு இந்த தேங்காய் துருவல் சேர்த்து செய்கிறப்ப தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான மணமான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா சாப்பாட்டுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைடிஷ்ன்னு சொல்லலாம். நல்லா காரசாரமாக இருக்கும். அதே நேரத்தில் பூண்டு தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கோம். சாப்பிட்றப்ப நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். திரும்ப உங்களை நான் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.